அந்த கம்யூனல் ஜீவோவால் தான் இன்றைக்கு எங்களவர்கள் டாக்டர்களாக பல பேர் என்னது நம்மாலே பாதி பேர் மறந்துட்டான். ஏதோ அவன் குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போற. நான் வெளிப்படையாக பேசுகிறத பற்றி நான் கவலைப்படுறவனே கிடையாது. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான். காரணம் என்னன்னா, இதை நாம் நினைக்கணும். நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து BE BL இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு BA பட்டம் பெற்றால் உடனே ஒரு ஆளுகிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி RS Bharathi, என் பேர் வேறு, BA அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு BA தான் இருக்கும். இப்போ நாய் கூட BA வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது BEன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது BAன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்? அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த Neet வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையே சொன்னேன். அப்போ அப்படியே அவர் கேட்டுக்கொண்டிருந்து பிஜேபியில் இருக்கிற நான் பிராமின்ஸ் கூட இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா இந்தியாவிலே? அப்பொழுதுதான் நான் சொன்னேன், Neet தேர்வு வருவதனுடைய நோக்கமே எங்களை அழிப்பதற்குத்தான். ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் போக முடியும். இதில் என்னென்னா, நம்மாலே பேசுகிறான் Neet என்னன்னா நம்ம ஆளுங்க தான் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. எப்படா படிக்க ஆரம்பித்தான்? நீ சென்னையில் இருக்கிற டியூஷன் ஃபீஸ் என் வீட்டு புள்ள பூச்சி வீட்டு பிள்ளைக்கு வசதி இருக்குது படிக்க வச்சிடுறோம். சென்னையில் பட்டிக்காட்டில் இருக்கிறவனுடைய பையன் எப்படி வர முடியும்? எங்கள் பிள்ளைங்களோட அதிகமாக மார்க் வாங்கணும், அதனால் போக முடியலையே. அதனால தானே இத்தனை பேர் செத்தாங்க. ஒரு Neet எக்ஸாம் தானே இது நடக்குது. இதை சுட்டி காட்டிய பிறகும் இன்றைக்கு அவர் அடம்பிடிப்பதற்கு என்ன காரணம்? Neet ஒழுங்காக நடந்ததா? இப்போ காரி துப்புத இந்தியா பூரா உலகத்திலேயே உலக மகா ஃப்ராடு என்பது நீட்டில் தான் என்பது நிரூபமாகியிருக்கு. அது யாருடைய கையில் இருக்கிறது? நரேந்திர மோடி கையில் தானே இருக்குது. அருமை தம்பி எழிலன் அவர்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்த நேரம் உள்ளபடியே இந்தியாவினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு இதை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று முதலிலே சபாநாயகர் ஒத்துக்கொண்டார். ஆனால் நரேந்திர மோடி பயந்து கொண்டு பதில் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்கிற காரணத்தினாலே திருடன் கையும் களவுமாக மாற்றிக்கொண்டான் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல இந்த Neet தேர்வு ஊழலிலே கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட காரணத்தினால் இன்று முடிய வேண்டிய பாராளுமன்றத்தை நேற்றே முன்கூட்டே முடித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இது எழிலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்பதை நான் துவக்கத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த Neet தேர்வை பற்றி இன்று நேற்றல்ல, தொடர்ந்து என்றைக்கு இதை அறிமுகப்படுத்தினார்களோ அன்றையிலிருந்து எதிர்க்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற வரை இது தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையவில்லை. ஏன், அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரை கூட நுழையவில்லை. ஆனால் இடையிலே ஒரு ஆட்சி கையாலாகாத ஆட்சி இருந்த காரணத்தினால் Neet நுழைந்து விட்டது. இப்பொழுது கோடாரி எடுத்து வெட்ட வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். முழக்கம் எழுப்பிய எழிலரசன் அவர்கள் ஏறத்தாழ அனைத்து பிரச்சனையும் முழக்கத்தின் மூலமாகவே தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் இந்த Neet தேர்வு ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற சில சங்கிகள் எல்லாம் திமுக காரனுக்கு இதே வேலை என்று சொன்னார்கள் நீட்டை நாம் எதிர்த்த நேரத்தில். அதிலும் குறிப்பாக எதிர்க்கட்சியாக இருந்தபோது தளபதி mk stalin அவர்கள் இதை கடுமையாக எதிர்த்த நேரத்தில் சில பேர் வேண்டுமென்றே திட்டமிட்டு எந்த இனம் எந்த சமுதாயம் நம்மை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்ததோ அவர்களெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியோடு இதை வரவேற்றார்கள். நான் மாநிலங்களவையில் உறுப்பினராக இருந்தபோது 21 நிமிடம் நான் பேசினேன். எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரமே 8 நிமிடம்தான். அன்றைக்கு தான் தமிழ்நாட்டிலே நம்முடைய தளபதி முதலமைச்சரானவுடன் நீட்டை எதிர்த்து தீர்மானத்தை ஏற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் கவர்னர் அதற்கு கையொப்பமிடவில்லை. அதை எதிர்த்து மாநிலங்களவையிலே நான் பேசுகிற போது நல்ல வேளையாக இன்றைக்கு துணைத் தலைவராக இருக்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்தவராக இருந்த காரணத்தினால் என்னை பேச அனுமதித்தார். அப்பொழுதுதான் இந்த வரலாறை நான் சொன்னேன். Neet என்பது ஏதோ எங்களுக்கு வம்புக்காக எதிர்ப்புத்தல் அல்ல. தமிழ்நாட்டினுடைய நிலைமை ஒரு 40, 50, 100 வருடத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது என்ற வரலாறை நான் சொன்னேன். நீதி கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது, பனகல் அரசர் முதலமைச்சராக இருந்தபோது கர்னூலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு தாசில்தார் ஆபீஸுக்கு போகிறார். அங்கே 42 பேர் வேலை செய்கிறார்கள் ஏறத்தாழ. அந்த 42 பேரில் 42 பேரும் அவருடைய சொந்தக்காரர்கள், அவருடைய ஜாதிக்காரர்கள். ஏன் வெளிப்படையாக சொல்லேன், பார்ப்பனர்கள்.
ஒரு தாசில்தார் அப்பொழுது இருந்த அதிகாரம், தாசில்தார் அலுவலகத்திற்கு தாசில்தாரே வேலைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த 42 பேர் இருந்தார்கள். ஒரே ஒருவர் தாசில்தாருக்கு கதவு வைத்திருக்கிற அந்த தவாலி மட்டும்தான் வேறொரு சமுதாயத்தை சார்ந்தவன். இப்படி அந்த அமைச்சர் போய் பார்க்கிற போது ஏன் இந்த அவல நிலை என்று கேட்டு அன்றைக்கு கொண்டு வரப்பட்டதுதான் கம்யூனல் ஜிஓ. அந்த கம்யூனல் ஜிஓவால் தான் இன்றைக்கு எங்களவர்கள் டாக்டர்களாக பல பேர் என்ன நம்மாலே பாதி பேர் மறந்துட்டான். ஏதோ அவன் குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போகிற. நான் வெளிப்படையாக பேசுகிறத பற்றி நான் கவலைப்படுறவனே கிடையாது. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான். காரணம் என்னென்னா, இதை நாம் நினைக்கணும். நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து BE BL இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு BA பட்டம் பெற்றால் உடனே ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி RS Bharathi, அப்போ என் பேர் வேறு, BA அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு BA தான் இருக்கும். இப்போ நாய் கூட BA வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்? அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த Neet வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையே சொன்னேன். அப்போ அப்படியே அவர் கேட்டுக்கொண்டிருந்து பிஜேபியில் இருக்கிற நான் பிராமின்ஸ் கூட இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா இந்தியாவிலே? அப்பொழுதுதான் நான் சொன்னேன், Neet தேர்வு வருவதனுடைய நோக்கமே எங்களை அழிப்பதற்குத்தான். ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் போக முடியும். இதில் என்னென்னா, நம்மாலே பேசுகிறான், Neet என்னன்னா நம்ம ஆளுங்க தான் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படா படிக்க ஆரம்பித்தான்? நீ சென்னையில் இருக்கிற டியூஷன் ஃபீஸ் என் வீட்டு புள்ள பூச்சி வீட்டு பிள்ளைக்கு வசதி இருக்குது படிக்க வச்சிடுறோம். சென்னையில் பட்டிக்காட்டில் இருக்கிறவனுடைய பையன் எப்படி வர முடியும்? எங்கள் பிள்ளைங்களோட அதிகமாக மார்க் வாங்கினோம்னால போக முடியலையே. அதனால தானே இத்தனை பேர் செத்தாங்க. ஒரு Neet எக்ஸாம் தானே இது நடக்குது. இதை சுட்டி காட்டிய பிறகும் இன்றைக்கு அவர் அடம் பிடிப்பதற்கு என்ன காரணம்? Neet ஒழுங்காக நடந்ததா? இப்போ காரி துப்புத இந்தியா பூரா உலகத்திலேயே உலக மகா ஃப்ராடு என்பது நீட்டில் தான் என்பது நிரூபமாகியிருக்கு. அது யாருடைய கையில் இருக்கிறது? நரேந்திர மோடி கையில் தானே இருக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன யாராவது அரசியல்வாதி தப்பு பண்ணிட்டா உடனே கெஜ்ரிவாலை கொண்டு போய் உள்ளே வைக்கிறார்கள்.
சிறுவனை கொண்டு போய் உள்ளே வைக்கிறார்கள், எல்லோரையும் கொண்டு போய் செய்கிறார்கள். இவ்வளோ பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது இந்த நீட்டில். மத்திய அரசு உச்சநீதிமன்றம் தலையிட்டதினால்தான் நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆகவே தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அல்ல, இது வந்தபோதே எதிர்த்தோம். தளபதி mk stalin அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் Neet தேர்வை ஒழிப்பதற்கு எல்லா நடவடிக்கை எடுப்போம். எடுத்தோம். இன்றைக்கு மீண்டும் மத்தியிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற இல்லையோ ஏற்படாவிட்டாலும் கூட நம்முடைய குரலை கேட்க வேண்டிய இடத்திற்கு மத்திய அரசு வந்துவிட்டது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த Neet தேர்வை ஒரு திமுக தான் பேசிக்கிட்டு இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி இந்த இஷ்யூவை கையில் எடுத்ததனுடைய விளைவு உள்ளபடியே நான் ராகுலை பாராட்டுகிறேன், உள்ளபடியே நான் மனதார பாராட்டுகிறேன். காரணம் என்னென்னா, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இங்கே ராகுல் வந்தார். வந்தபோது பெரியாருடைய புத்தகத்தை, பெரியாருடைய கருத்துக்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை ராகுல் காந்தி இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது. இதை என்னிடத்திலே சொன்னதே திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் பேர் என்ன, செந்தில், சசிகாந்த் செந்தில் IAS அவர்கள். நானும் ஆசிரியர் அவர்களும் கோவையிலிருந்து ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் ஒரே கேபினில் வந்தோம். ஃபஸ்ட் கிளாஸில் ஆசிரியர் நானும் கீழே லோ பர்த்து, அப்பர் பர்த்தில் இன்னொருத்தர் இருந்தாங்க. சசிகாந்த் செந்தில் வந்து எங்களுடைய கேபினில் உட்கார்ந்து கொண்டு சென்னை கோவையில் 10:50க்கு ட்ரெயின் புறப்பட்டோம். ஏறத்தாழ 1.5 மணி நேரம் ஆசிரியரோடும் என்னோடும் பேசிக்கொண்டு வந்தார். அப்போது சொன்னார், இந்த புத்தகத்தை ராகுல் காந்தி படித்துவிட்ட பிறகு இப்போ அவர் பெரியாரிஸ்டாகவே மாறிவிட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காரணம் என்ன, எங்கள் கருத்துக்கள் அவர் ஆழமானவை. அவர் பார்லிமெண்ட்டில் பேசுனதை பார்த்து ஆசிரியர் வீரமணி பேசுகிறாரா ராகுல் பேசுகிறாரான்னு தெரியல. அந்த தினம், நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் அவர் பேசியது உள்ளபடியே திராவிட இயக்கத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பெயர், தந்தை பெரியாருக்கு கிடைத்த பெயர் என்பதை ஒவ்வொரு மானமுள்ள தமிழனும் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்தான் இன்றைக்கு இதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று லோக்சபாவிலே விவாதிக்க வேண்டும் என்று கேட்டபோது நரேந்திர மோடி பயந்து கொண்டு ஓடிவிட்டார். காரணம் பதில் சொல்ல முடியவில்லை. ஆக இந்த போராட்டம் எனக்கு முன்னால் சொன்னதெல்லாம் போல எல்லா கருத்தையும் எழில் அவர்கள் முழக்கமாகவே சொல்லிவிட்டார். திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் யார் என்பதை இந்த மக்களுக்கு சொல்லணும். எப்படி இந்த சீட்டு கிடைச்சிது? என்ன Neet எழுதாமல் பாஸ் பண்ணுவோம்லாம் முட்டாளா?
எலிசபெத் மகாராணிக்கு பிரசவம் பார்த்தது யார் தெரியுமா? டாக்டர் ஏ லட்சுமணசாமி முதலியார். அவர் தான் சென்னையில் மெடிக்கல், அவர் எழுதின புத்தகத்துக்கு இன்னொரு மாற்று புக்கே வரல. அவர் என்ன Neet எழுதிட்டு போனாரா? தமிழ்நாட்டில் இருந்து போய் ஒரு அரசிக்கே பிரச்சனை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கவன் தமிழ்நாட்டு டாக்டர்னா Neet எழுதிட்டு போனாரா? எம்ஜிஆருக்கு கை கால் வராமல் போன நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ஜன் பி ராமமூர்த்தி இருந்தார் சென்னையில். அவர் கலைஞருக்கு வேண்டியவர். அதே நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா கலைஞரோட எமர்ஜென்சியில் நான் இருந்தவன். இங்கே சொல்லாமல் வேறு எங்கே சொல்கிறது அந்த அசிங்கத்தை, அந்த அந்த நன்றி கட்டத்தனத்தை எல்லாம். கலைஞர் முதலமைச்சராக 7 வருஷமாக இருந்துட்டு ஆட்சி விட்டு இறங்கினவுடன் ஒரு நாள் திடீரென்று அவருக்கு நெஞ்சு வலி வந்து விடுகிறது. பக்கத்து தெருவில், கோபாலபுரத்தில் ஒரு பக்கத்து தெருவில் கலைஞரால் ஒரு டீன் நியமிக்கப்பட்டார். அவர் நம்மளவர், பிற்படுத்தப்பட்டவர். அவரை கூப்பிட்டமிச்சா, நான் கவர்மெண்ட் டீனுங்க, கலைஞருக்கு வந்து பார்க்க முடியாது. ஒரு டாக்டராக இருக்கிறவன் யார் நோயாளியாக இருந்தாலும் சரி, குற்றவாளியாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் பார்க்க வேண்டியது டாக்டருடைய கடமை. ஆனால் அந்த டாக்டர் தன்னை யார் அந்த நாற்காலியில் உட்கார வைத்தாரோ அவர் அழைத்த போது வர முடியாது என்று மறுத்தார். உடனடியாக தலைவருடைய அக்கா மாறனுடைய தாயார் பி ராமமூர்த்திக்கு ஃபோன் பண்ண உடனே ராத்திரி 11 மணிக்கு வந்து வைத்தியம் பார்த்தவர் தான் பி ராமமூர்த்தி என்பதை நான் இந்த நேரத்தில் நன்றியோடு சொல்கிறேன். அவர் கலைஞருக்கு வேண்டியவர் என்கிற காரணத்தினால் எம்ஜிஆருக்கு அந்த நோய் வந்தபோது அவரை யாரும் கன்சல்ட் பண்ணல. ஜப்பானில் இருக்கிற கானு என்கிற ஒரு டாக்டரை அழைத்து வந்தார்கள். அவர் விமான நிலையத்திலிருந்து நேராக அப்போலோவுக்கு போனார். போன உடனே எம்ஜிஆரை பார்த்துட்டு, did you consult mister Ramamurthy? ராமமூர்த்தியை consult பண்ணீங்களான்னு முதல் முதல்ல அவரை கன்சல்ட் பண்ணீங்கன்னு வெளிநாட்டிலேருந்து வந்து கேட்டான். அவர் என்ன Neet எழுதிட்டு போனாரா? இப்படி பல உதாரணங்களை என்னாலே சொல்ல முடியும். ஆனால் Neet என்பது இங்கே எழிலனும் சுட்டி காட்டியதை போல ஒரு சிலர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக 30 லட்சம் கோடி இந்த தேர்தல் முடிவு வச்சே மோசடி பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. ஆக ஒரு நல்ல காலம் திரும்பி கொண்டிருக்கிறது. அதனால்தான் தலைவர் அவர்கள் சட்டமன்றத்தில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார். எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த பேரும் இந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டிய நிலைக்கு வந்து விட்டார்கள். இன்றைக்கு கூட பூச்சி பேசுகிற போது ஒரு நடிகரை சொன்னார், நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். யாராயிருந்தாலும் இந்த இயக்கத்தோடு தான் வந்து இணைந்து போராட வேண்டும் என்ற நிர்பந்தம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். காரணம் என்ன, நாங்கள் சொல்கிறது நியாயம்.
எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். அதிமுகவும் ஆதரிக்கிறது, அனைத்து கட்சியும் ஆதரிக்கிறது. நேற்றுக்கு ஆறு கட்சி ஆரம்பித்த வெற்றியும் ஆதரிக்கிறார். அவர் பேர் என்ன, விஜயா? விஜய் அவரும் ஆதரிச்சிருக்கிறார். இன்னைக்கு காலையில் நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லா டிவிக்காரனும் என்னை பைட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். யார் எங்கள் கருத்தை ஆதரித்தாலும், மக்களுடைய கருத்துக்காக யார் ஆதரவு கொடுத்தாலும் அதை வரவேற்கிற மனப்பக்குவம் பெற்ற தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி mk stalin என்பதை. அதோடு மட்டுமல்ல, இதை நான் இளைஞர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இதை udhayanidhi stalin கையில் எடுத்துட்டார். அவர் சாதாரண ஆள் இல்லை. ஒரு செங்கல்ல வச்சியே ஒரு ஆட்சியை கவுத்தவர் ஒரு ஆள் என்று சொன்னால் அது நம்முடைய udhayanidhi stalin தான். இந்த பிரச்சனையை அவர் கையில் எடுத்திருக்கிறார். இந்தியா பூரா அவர் எந்த நேரத்தில் எடுத்தாரோ, நாமெல்லாம் பேசும்போது கூட பெருசாக அவ்வளோ வரல. உதயநிதி பேசிய பிறகு இந்தியா பூரா பரவிட்டது. சனாதானத்தை பற்றி இவர் பேசிய பிறகுதான் ராகுல் காந்தி பேசுகிறார். இந்தியா பூரா பேசுகிறது. ஆக இந்தியாவின் பேசு பொருளாக இருக்கிற udhayanidhi stalin இந்த Neet தேர்வு எதிர்ப்புக்கு தலைமை ஏற்க இருக்கிறார். நிச்சயமாக வெற்றி காண்பார். வெற்றி விழாவை இதே இடத்திலே அவருக்கு நாம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.